உங்களை சுற்றி இருக்கிற மக்கள் தான் உங்களோட முன்னேற்றத்துக்கோ சரிவுக்கோ காரணமாக இருப்பாங்க. உங்களை ஊக்கப்படுத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களை உதாசீனம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட தான் உங்களுடைய ஜேர்னி இருக்க போகுது. ஒருவேளை இது எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்னொரு உலகத்துக்கு போனாலும் கூட அங்கேயும் இதே மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்கும். அங்கிருந்து தப்பிச்சு நீங்கள் இன்னொரு உலகத்துக்கு போனாலும் அங்கேயும் இதே மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள் உங்களை சுற்றி உருவாவாங்க. இது உலக இயற்கை. இந்த இயற்கையோடு இணைந்து பயணம் செய்யக்கூடிய அந்த நுட்பத்தை தான் நீங்கள் உங்களுக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் உங்களை சுற்றியுள்ளவருக்காக நீங்கள் உங்களை மாற்றிக்கொண்டாக வேண்டும். சில இடங்களில் உங்களுக்காக உங்களை சுற்றியுள்ளவரை டியூன் பண்ண வேண்டி இருக்கும். இது இரண்டில் எதை செய்ய வேண்டும் என்பதில் தான் உங்களுக்கு தெளிவு இருக்க வேண்டும். ஒரு ஆர்கனைசேஷனாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சொசைட்டியாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் வாழும் எல்லா இடங்களிலும் இதுதான் மனித உறவுகளை சரியான முறையில் கையாளுவதற்கான யுத்தி. இந்த யுத்தியை நீங்கள் உங்களுக்குள் வளர்த்து கொண்டால் உங்களது முன்னேற்றத்தை யாருமே தடுக்க முடியாது.